வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம பார்த்திருப்போம். தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு தம்பட்டம் அடிச்சுக்க கூடிய ஒரு சில மனுஷங்களை பார்த்திருப்போம். நான் புடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு பேசுவாங்க. தனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்த வச்சுக்கிட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு எல்லாமே எல்லார்கிட்டயும் தற்பெருமை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படின்னு கடைசி வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கவே போறதில்ல. இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. பிரான்ஸ் நாட்டுல மெழுகு கலை செய்யறது வந்து ரொம்ப ஃபேமஸ். அங்க இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில இந்த மெழுகு கலை செய்யறதுக்குன்னே தனியா ஒரு கோர்ஸே இருக்கு. அப்போ ஜேக் அப்படிங்கிற ஒரு மாணவர் அந்த கல்லூரியில படிக்கிறாரு. அவர் மிகச்சிறந்த மாணவர். அவர் வந்து தலை சிறந்த மாணவன் அப்படிங்கிற ஒரு பேர் கூட வாங்கியிருக்கிறாரு. சோ தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்கு. சோ அப்போ அந்த கல்லூரிக்கு ஒரு ப்ரொஃபசர் அங்க செமினார் எடுக்கிறதுக்காக வேற ஒரு காலேஜ்ல இருந்து வந்திருக்கிறாரு. அப்போ அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாருக்குமே அந்த ஜேக் அப்படிங்கிறவரு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த ப்ரொஃபசருக்கு அந்த மாணவனை ரொம்ப புடிச்சு போயிடுது. உடனே கூப்பிட்டு சொல்றாரு, பரவாயில்லையேப்பா, நீ இவ்ளோ திறமையா இருக்க, சரி உனக்கு என்னோட நண்பர் ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், அவர் வந்து ரொம்ப சூப்பரா வந்து இந்த மெழுகு கலைய செய்வாரு, நீ வா, உன்னை நான் கூட்டிட்டு போய் அவர் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், அவரு நீ வந்து அவரு அவரு சொல்ற கலையை வந்து நீ கத்துக்கிட்ட, அவர் வந்து என்ன பொருள் செய்யறாரு அப்படிங்கறத நீ கரெக்டா சொல்லிட்ட அப்படின்னா அவர்கிட்ட உங்களுக்கு ஃப்ரீயாவே அந்த கோர்ஸை நான் சொல்லித்தர சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொஃபசர் அந்த மாணவர்கிட்ட சொல்றாரு. இப்போ இந்த மாணவர் ஒரு கேள்வி கேட்கிறார், அப்படிங்களா, உங்களுடைய நண்பன் எந்த கல்லூரி கல்லூரியில படிச்சாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு இந்த ப்ரொஃபசர், அவர் கல்லூரியில எல்லாம் படிக்கலப்பா, அவர் வந்து தானாதான் அனுபவத்துல சின்ன வயசுல இருந்தே இந்த மெழுகு கலை செஞ்சு செஞ்சு கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொஃபசர் சொல்றாரு. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த மாணவனுக்கு அந்த மெழுகு கலை செய்யக்கூடிய அந்த நபர் மேல இருந்த அந்த ஒரு மதிப்பு குறைஞ்சு போச்சு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரான்ஸ்லயே தலை சிறந்த கல்லூரி என்னோட கல்லூரி, அந்த கல்லூரியில படிச்ச தலை சிறந்த மாணவன் நானு, எனக்கு தெரியாததையா உங்க மெழுகு கலை செய்யக்கூடிய நண்பர் கத்துக்க போறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குறைவா எடை போட்டுறாரு. சரி பரவாயில்லப்பா, நீ நல்ல பெரிய மாணவனாவே இரு, இருந்தாலும் வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு அவரோட வீட்டுல உங்களுக்காக டைம் வந்து நான் சொல்லியிருக்கேன், நீ போயிட்டு அவரை பாரு, அப்போ அவர் என்ன செய்யறாரோ அதை கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா, இவர் இதை தான் செஞ்சிருக்காரு, இப்படிதான் செஞ்சிருக்காரு நீ கண்டுபிடிச்சிட்டனா உனக்கு வந்து நான் ஃப்ரீயாவே சொல்லி கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொஃபசர் அந்த மாணவன் கிட்ட சொல்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு கரெக்டா போயிட்டாரு.
ஆஹ் உடனே வந்த உடனே அவரை உட்கார சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அந்த மெழுகு கலை நிபுணர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து ஒரு கண்ணாடி குடுவையில வாசனை திரவியங்கள் அப்புறம் இந்த மெழுகு இதெல்லாம் எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. இத பார்த்த உடனே அந்த மாணவன் முடிவு பண்ணிட்டாரு, என்னன்னா இவர் ஏதோ வாசனை பொருள் தான் செய்ய போறாரு மெழுகுல அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே முடிவு பண்ணிட்டு போயிட்டு உடனே அந்த அந்த நிபுணர் என்ன சொல்றாருன்னா, நான் செய்யற மெழுகு கலையை பாக்குறதுக்கு விருப்பம் இருந்தா இங்க இருங்க, அப்படி இல்லைன்னா நீங்க போய் வீட்டுல ஹால்ல உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு இந்த மாணவன், இவர் என்ன ஜஸ்ட் ஒரு வாசனை திரவம் தானே செய்ய போறாரு, நாம இங்க உட்கார்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் ஹால்ல உட்காந்துட்டாரு. உட்கார்ந்த உடனே அந்த ப்ரொஃபசருக்கு ஒரு மெசேஜ் போடுறாரு, நீங்க அனுப்பிச்சு விட்ட உங்களுடைய நண்பர் இப்போ வந்து ஒரு வாசனை திரவம் தான் செய்ய போறாரு மெழுகுல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன் சொல்லி மெசேஜ் போட்டு விட்டாரு. போட்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மெழுகு கலை நிபுணர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து பேசுறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்போ அவங்க வீட்டுல இருக்கிற வேலை செய்யற அம்மா வந்து ஒரு தட்டு நிறைய தின்பண்டங்கள் பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்கு, அப்படியே அதோடைய மனம் வந்து அப்படியே சுண்டி இழுக்குது, அதை சாப்பிடணும்னு தோணுது. சோ எடுத்துட்டு வந்து டேபிள்ல வச்சுட்டாங்க. இப்போ காஃபி வந்து போட்டு குடுக்குறாங்க, ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. ஆனா இந்த தின்பண்டங்களை எடுத்து சாப்பிட சொல்லி அந்த மெழுகு கலை நிபுணரும் சொல்லல, அவரும் எடுத்து சாப்பிடல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல இந்த மாணவனுக்கு அந்த ஜேக்குக்கு வந்து அடக்கவே முடியல, அதை சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. எடுக்கலான்ட்டு போறாரு, அந்த ஸ்வீட்டை வந்து எடுக்கலான்ட்டு போறாரு. போற நேரத்துலதான் அவருக்கு புரியுது, இது வந்து தின்பண்டம் கிடையாது, மெழுகுல செஞ்ச இந்த தின்பண்டம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்பதான் புரிஞ்சுக்கிறாரு, இது வந்து ஒரு கலை அப்படிங்கறத. சோ அப்பதான் அவர் நினைக்கிறாரு, நம்ம இவ்வளவு அழகா இவர் செஞ்சதை பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. சோ இங்கதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட வாழ்க்கையில நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, இதை ஏன் தெரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் ஒரு ஆளா, இவங்களெல்லாம் நம்ம மதிக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கத்தாங்க செய்யுது. சோ உங்களோட வாழ்க்கையில தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூர போடுங்க. வீட்லயா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, தன்னோட குழந்தைங்க கிட்டயா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்டயா இருந்தாலும் சரிங்க, எல்லாருக்கிட்டையுமே ஒரு சில மனுஷங்க தான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட வாழ்றது இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்கத்தாங்க செய்யுது. நான் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு இதுக்கு மேல இந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.